நினைவு கூற வாருங்கள். என் அன்பிலும் மேலான மக்களே, என் பாசமிகு தேச உறவுகளே, நாங்கள் புதையுண்டு கிடக்கின்றோம். பூ மலர்கள் தூவி எங்களை அஞ்சலிக்க வாருங்கள். ஆயிரக்கணக்கில் அருகருகாக கிடக்கின்றோம். ஆண் பெண் முதியவர் குழந்தைகள் என்று பேதமின்றி உறங்குகின்றோம். அவர் இவர் ஜாதி மதம் கடந்து இங்கே தூங்குகின்றோம். வெண்மணல் பரப்பின் வெப்பத்தில் இன்னமும் எங்கள் குருதிகள் கொதித்துக் கொண்டிருக்கின்றது. ஆறாத காயங்களோடு அரை உயிர்களாக நாங்கள் புதைக்கப்பட்டோமே. தமிழரின் வாழ்விலே தொடரும் சாபங்கள் இதுவென்று எங்கள் சரிவுகளுக்கு பின்னும் நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். எத்தனை ஆட்சிகள் மாறி மாறி அமர்ந்தாலும் எவரும் நமக்கு நியாயம் தரப்போவதில்லை. எங்கள் இனத்தின் விடிவை நோக்கி இனி எந்த அரசியலும் நகரப்போவதும் இல்லை. என் இனமே, என் சனமே, உங்கள் பாதங்களில் தான் நாங்கள் படுத்து கிடக்கின்றோம். உங்கள் காலடியின் கீழ்தான் நாங்கள் புதைந்து கிடக்கின்றோம். உடையவன் இல்லை என்றால் ஒரு முழம் கட்டை என்பது போல் எங்கள் எல்லோருக்குமாக, உங்கள் யாவருக்குமாக நாங்கள் சாட்சி பகிர்கின்றோம். பேரம் பேசும் எங்கள் தமிழ் கட்சிகள் மாறி மாறி ஆட்சிகளை பிடித்தாலும் எங்கள் இனத்தின் அழிவுகளுக்கு ஒரு மீட்சியே கிடையாது உறவுகளே. அரசியல் என்றும் வெல்லப் போவதுமில்லை, அகிம்சைகள் என்றும் தோற்றதுமில்லை. ஆனாலும் எங்கள் சந்ததிகள் இன்னுமாக அழிந்து போய் யாருக்கு கிடைக்கும் இந்த அழகிய தேசம்? 16 ஆண்டுகள் எப்படி கடந்தது? எல்லாவற்றையும் மறந்து விட்டீர்களா?
முள்ளிவாய்க்கால் வரை சென்று நீங்கள் திரும்பி போயிருக்கின்றீர்களே ஒழிய திருந்தி போகவில்லை உறவுகளே. அண்ணன் எண்ணிய அந்த வேதங்கள், லட்சியங்கள் யாவும் அவரோடு சேர்த்து எங்களுக்குள்ளும் புதைந்து போய்விட்டது. நீங்கள் சிந்துகின்ற ஒவ்வொரு கண்ணீரும் ஏற்றுகின்ற தீபமும் உங்கள் ஒற்றுமையை எங்களுக்கு காட்டவில்லை. இன்னமும் நீங்கள் வேறுபட்டுத்தான் நிற்கின்றீர்கள் என்பதை இந்த உலகிற்கு பறை சாற்றுகின்றது. எங்கள் தமிழ் கட்சிகள் யாவும் ஒன்று சேர்ந்தாலே ஒரு பலமாகும். அதுவே எம் இனத்தின் விடிவாகும். அதுவே எம் இனத்தின் முடிவுமாகும். மெதுவாக பாதங்களை பதித்து இன்றிலாவது பொதுவான முடிவொன்றில் இணைந்து கொள்ளுங்கள் என் தமிழ் சொந்தங்களே.